ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Raviyin Kitchenல இன்றைக்கி ரவா லட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க இந்த ரவா லட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது சாப்பிடவும் ரொம்ப ஸ்வீட்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதை விட ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இந்த தீபாவளிக்கு நீங்கள் இந்த மாதிரி ரவா லட்டில் ஸ்வீட் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இந்த ரவா லட்டு நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகி வரட்டும். சேர்த்துட்டு இப்போது முந்திரி இருக்குல்ல, முந்திரி வந்துட்டு சேர்த்துக்கலாம். அது கருப்பு திராட்சை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு பொன்னிறமாக வந்துட்டு வறுத்து எடுக்கணும் நெய்யில். ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுட்டு பண்ணுங்கள், இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். பாருங்கள், முந்திரி நல்லா பொரிஞ்சிருச்சு. ரெண்டையும் நம்ம வந்துட்டு நெய்யிலேருந்து வடித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நம்ம இப்போது ரவையை சேர்த்துக்கலாம். இந்த நெய்யிலே சேர்த்துலாம். அரை கப்புக்கு நான் சேர்த்துருக்கேன், அதாவது 1/4 கிலோ ரவை சேர்த்துட்டு நெய்யிலே இதை நல்லா வறுத்து விட்டுடலாம். நல்லா நெய்யில் வறுபடும் போது நல்லா ஒரு அதாவது நல்ல ஒரு மணமாக இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா நெய் வந்து ரவையோடு நல்லா மிக்ஸ் ஆகி வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்தது இதுக்கு நான் வந்துட்டு 200 ml வந்து பால் எடுத்திருக்கேன். இதெல்லாம் வந்து காய்ச்சி எடுத்துக்கலாம், தண்ணி சேர்க்க தேவையில்லை. நல்லா பாலோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு காய்ச்சி எடுத்துக்கணும். இப்போ பால் நல்லா கொதித்து வந்துடுச்சு. இதை நம்ம வந்துட்டு ஒரு கை பொறுக்கிற சூட்டுக்கு பால் வந்து ஆற விட்டுடலாம். நல்லா கொதிச்சு வந்துடுச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்தது ரவையும் நமக்கு வந்து வறுபட்டு நல்லா ரெடியாகி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். பாருங்கள், கரண்டியில் ஒட்டவே இல்லை. இப்போது நம்ம ஏலக்காய் வந்து பவுடர் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஏலக்காய் அந்த மாதிரி நுணுக்கி சேர்த்துக்கங்க. நல்லா ரவை கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போவே ரவா லட்டோட வாசம் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு ரவை எடுத்தோமோ அதில் பாதி அளவுக்கு வந்து சர்க்கரை எடுத்துக்கலாம். அடுப்பு ஹீட்லேயே வந்து பண்ண தேவையில்லை. இது வந்து கடாய் ரொம்ப ஹீட்டாக இருக்கிறதுனால வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம சர்க்கரை சேர்த்துட்டோம். ரவைக்கு பாதி அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கோம். ஸ்வீட் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ காய்ச்சி ஆற வச்ச பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது வறுத்து வச்ச முந்திரியும் திராட்சையும் சேர்த்துட்டு நல்லா இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். கை பொறுக்கிற சூட்டில் இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சர்க்கரை, முந்திரி, திராட்சை, ஏலக்காய், ரவையோடு நல்லா ஒரு ரவா லட்டு வாசம் நல்லா ஹெவியாக இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இது சூட்லேயே வந்துட்டு நம்ம வந்து பிடிச்சி எடுத்துடணும், இல்லைன்னா நமக்கு உதிரி ஆகிடும்.
இன்னும் கொஞ்சம் கூட பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்து நம்ம ரவா லட்டு பிடிச்சு எடுத்துக்கலாம். கை பொறுக்கிற சூட்டில் இருந்தால் தான் வந்து நமக்கு ரவா லட்டு பிடிக்கிறதுக்கு அந்த ஷேப்புக்கு வரும். ஸ்வீட் பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. இப்போது வந்து ஸ்வீட் கம்மியாக இருக்கிறதால நான் இன்னும் ஒரு 2 ஸ்பூனுக்கு சுகர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அவ்வளோதான். இப்போது ரவா லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த தீபாவளிக்கு இது மாதிரி ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி நீங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த தீபாவளிக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சர்க்கரை போட்டதால் நல்லா இலகி இருக்குது. இப்போ நம்ம கை பொறுக்கிற சூட்லேயே வந்துட்டு சின்ன சின்ன பால்ஸாக நம்ம வந்து ரவா லட்டு பிடிச்சு எடுத்துக்கலாம். இந்த தீபாவளிக்கு எந்த ஸ்வீட் செய்கிறீங்களோ இல்லையா, கண்டிப்பாக இந்த ரவா லட்டு வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவா லட்டு எனக்கு செய்ய தெரியாது அப்படிங்கிறவங்க கூட இந்த வீடியோ பார்த்தா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் வேற ஒரு புது டிஷ்ஷோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.